சீனாவின் தலைநகர் பீஜிங்கில் ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தோராம் ஆண்டு உருவாக்கப்பட்ட Tiananmen Square ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி சீனாவின் மக்கள் குடியரசு பீப்புள்ஸ் ரிபப்ளிக் ஆஃப் சைனா என்று பிரகடனப்படுத்தப்பட்ட வரலாற்று சிறப்பு கொண்ட இடம். இங்கு சீன கம்யூனிஸ்ட் கட்சி நிறுவனரும் ஏழை மக்களுக்கு சமத்துவம், நில உரிமை, கல்வி, சுகாதாரம் என்ற லட்சியத்துக்காக ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரை சீனாவின் தேசிய தலைவராக உருவெடுத்தவருமான மா சே துங் அவர்களின் நினைவிடம் இங்கே அமைந்துள்ளது. மேலும் சீன பாராளுமன்றமும் இங்கேதான் உள்ளது. சுமார் அறுபது எழுபது கிரிக்கெட் மைதானங்களுக்கு இணையான நூற்றி ஒன்பது ஏக்கர்கள் பரப்பளவு கொண்ட தியான்மென் சதுக்கத்தில் மிகப்பெரிய தேசிய விழாக்கள், இராணுவ அணிவகுப்புகள், அரசியல் நிகழ்வுகள் நடந்தேறியுள்ள இந்த சதுக்கத்தில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் நான்காம் தேதி ஜனநாயக உரிமைகள், அரசியல் சுதந்திரம், ஊடக சுதந்திரம் வேண்டி போராடிய மாணவர்களை துப்பாக்கிச் சூடு மற்றும் இராணுவ டாங்கிகள் கொண்டு ஆயிரக்கணக்கான மாணவர்களை சீன இராணுவம் சுட்டுக் கொன்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நம் பாரத தேசத்தில் நிகழ்ந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைதான் நம் நினைவுக்கு வருகிறது. ஜாலியன் வாலாபாக் ஆங்கிலேயர் இந்தியரை அடக்கியது, தியான்மென் சீனரை சீனரே அடக்கியது. ஜாலியன் வாலாபாக் இந்தியரை எழச் செய்தது, தியான்மென் சதுக்கம் சீனரை பயப்படச் செய்தது. ஆயிரக்கணக்கான மாணவர்களின் ரத்தம் சிதறிய துக்கம் தியான்மென் சதுக்கம்.